இலங்கையின் முதியோர் சனத்தொகையில் சுமார் 30 சதவீதத்தினர் பல்வேறு வகையான மனநல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக முதியோர் மனநல விசேட மருத்துவ நிபுணர் மதுஷானி டயஸ் தெரிவித்துள்ளார். 60 அல்லது 65 வயதிற்கு இடைப்பட்ட முதியோர்களே இந்த பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இலங்கையில் முதியோர் சனத்தொகை வேகமாக அதிகரித்து வரும் நிலையில் இது ஒரு பாரிய சமூக பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர்களுக்கிடையே காணப்படும் மறதி மற்றும் மனசோர்வு போன்ற அறிகுறிகளை சாதாரண வயோதிப நிலை என எண்ணி சமூகம் அலட்சியப்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று உலகம் எதிர்கொள்ளும் பாரிய சுகாதார பிரச்சினையாக தனிமை காணப்படுவதாக உலக சுகாதார நிறுவனம் அங்கீகரித்துள்ளது. இலங்கையில் இளைஞர்கள் அதிகளவில் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வதால் நாட்டில் தங்கியுள்ள முதியோர்கள் இந்த தனிமையால் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். முதியோர்களுக்கிடையே மனநல பிரச்சினைகள் பரவுவது அவர்களின் வாழ்க்கை தரத்தை பாதித்துள்ளதாகவும் இதன் விளைவாக உடல் சிக்கல்கள் அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதனால் வெளிநாடுகளில் வசிக்கும் பிள்ளைகள் தமது பெற்றோருடன் அடிக்கடி தொலைபேசி அல்லது காணொளி மூலம் உரையாடுவதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தனிமையை தவிர்க்க முதியோர்கள் உறவினர்கள், நண்பர்களுடன் நேரத்தை செலவிட வேண்டும் மற்றும் சமூக தன்னார்வ பணிகளில் ஈடுபட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். அங்கொடை மனநல வைத்தியசாலையில் முதியோர்களுக்காக விசேட பிரிவுகள் மற்றும் தீகாயு எனப்படும் பகல் நேர சிகிச்சை மையம் போன்ற வசதிகள் தற்போது உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தனியாக வாழும் முதியோர்கள் பொருளாதார மற்றும் சமூக சிக்கல்களை எதிர்கொள்வதால் அவர்களை பாதுகாப்பதற்கான முறையான பொறிமுறையொன்றை உருவாக்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என விசேட மருத்துவ நிபுணர் மதுஷானி டயஸ் வலியுறுத்தியுள்ளார்.